ஒரு நிமிஷம் கேளுங்க. புரோட்டீன் ரிச் ஃபுட் வேணும் அப்படின்னா முட்டையை சாப்பிடுன்னு சொல்லிட்டு எல்லா மருத்துவர்களும் சொல்கிறாங்க, டயட்டீஷியன்ஸும் சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் முட்டையில் வந்து ஆர்டிஃபிஷியலாக ஃபேக் வந்திருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமாங்க? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, KRUPA space VIBES. நியூஸில் ஜந்தர் மந்தர்ங்கிற பகுதி கல்கட்டாவில் கெமிக்கல் யூஸ் பண்ணி மேலே வந்து ஷெல் ஓட்டுக்கு வந்து கால்சியம் கார்பனேட்டையுமே உள்ள வெள்ளை கருக்கு ஜெலட்டின் ஒயிட், அதாவது எல்லோக்கு, அதாவது மஞ்சள் கருவுக்காக எல்லோ டைன்னு சொல்கிறாங்க இல்லையா, மஞ்சள் நிறமி, இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை யூஸ் பண்ணி ரொம்ப சீப் அது, ஆனால் அது உடலுக்கு கெடுதி இல்லை. ஆனால் பார்க்கறதுக்கு அப்படியே அந்த முட்டை எப்படி இருக்கோ அதே மாதிரி இருந்திருக்கு. இப்போது அது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா அப்படின்னு எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்கன்னா, முட்டையை எடுத்துட்டு இந்த ஓடை இப்படி டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் அந்த சொரசொரப்பு இருந்ததுன்னா அது வந்து ஒரிஜினல். அந்த ஆர்டிஃபிஷியல் வந்து நல்லா வழவழன்னு இருக்கும் அவங்க பண்ணியிருக்கிறது. ரெண்டாவது டெஸ்ட்டு, தண்ணி எடுத்துக்கங்க. இந்த மாதிரி தண்ணி எடுத்துட்டு அந்த முட்டையை உள்ளே விட்டிங்கன்னா அது மெதுவாக அப்படியே போயிட்டு நேராக தரையில் போய் செங்குத்தாக உட்காந்துரும். இல்லாட்டி தரையில் போய் உள்ளே போய் தண்ணிக்கு உள்ளே போய் பூரா மூழ்கிடும். ஆர்டிஃபிஷியல் பார்த்தீங்கன்னா மேலா மாதிரி மிதந்துட்டு இருக்கும், தண்ணியில் மூடி மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வித்தியாசம். ரெண்டு டெஸ்ட் பண்ணிங்க. நீங்கள் முட்டை வாங்கின உடனே அந்த தோல் முட்டையோட ஓடு வந்து கொஞ்சம் சொரசொரன்னு இருக்கா, ரெண்டாவது தண்ணிக்குள்ளே உள்ளே போய் மூழ்குதாண்டு இருந்ததுன்னா நீங்கள் வாங்கிக்கிறது ஒரிஜினல் அர்த்தம், உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். முட்டை சாப்பிட விரும்புபவர்கள் அனைவருக்கும் இது பகிருங்கள். Thank you so much. Bye bye.